Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறைவசனம்: கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த வசனம் தேவனின் பரிபூர்ண நன்மையும் அவர் நமக்கு பாதுகாப்பான அடைக்கலம் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் நமக்கான நன்மையை எப்போதும் செயல்படுத்துகிறவர். அவர் நம் கஷ்டங்களுக்கு நடுவிலும் நமக்காக இருக்கிறார். நம்மை பாதுகாப்பதற்கும் நம் பிரச்சனைகளை தாங்குவதற்கும் உறுதியாக செயல்படுகிறார். அவர் எப்போதும் நம்மை கைவிட மாட்டார். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நெருக்கடிகளுக்கு இடையில் தேவன் நமக்கு பாதுகாப்பான ஒரு அடைக்கலமாக இருக்கிறார். நெருக்கத்தில் சிக்கியிருக்கும் போது நாம் அவரை நாடினால் அவர் நம்மை பாதுகாப்பார். நாம் எதிர்கொள்ளும் எந்த விதமான பிரச்சனையிலும் தேவன் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தரை நம்பும் அவருடைய பிள்ளைகளை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். அவர்களை அவர் தனிப்பட்ட முறையில் கவனிக்கிறார். தேவன் நம்முடைய தேவைகளையும் நம் அச்சங்களையும் பிரச்சனைகளையும் நன்கு அறிவார். அவர் எப்போதும் நம்முடன் இருப்பார். நெருக்கடிகள், சவால்கள் வந்தால் அவற்றில் கவலைப்படாமல் தேவனை நம்புங்கள். அவர் உங்களுக்கு வலிமை கொடுப்பார். உங்கள் பாதுகாவலராக இருந்து உங்களை சரியாக நடத்துவார். ஆமேன். God bless you.